இங்கே ஆளுநர் உரையாக தட்டச்சு செய்யப்பட்டு வழங்கப்படுகிறது. அதை வாசிக்கிற போது அதை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஆளுநர் அவர் ஒப்புதல் அளித்த கோப்பிற்கு அவரே எதிராக இன்று கருத்துக்களை சொல்லியிருப்பது என்பது மிகுந்த வியப்பை தருகிறது. RSS Sangh பரிவார கும்பலின் கருத்தியல் ஊதுகுழலாக ஆளுநர் செயல்படுகிறார் என்பதற்கு இதுவே சான்று. அவர் ஏற்று இசைவளித்த கோப்பை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் அவையில் வந்து சொல்வது என்பது மிக மலினமான விளம்பரத்திற்கான ஒரு தேடலாகும். ஆளுநர் ஏன் விளம்பரம் தேடுகிறார் என்பதுதான் நம் முன்னால் இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. அதற்கு இன்று விடை யாருக்கு எதிராக பாய்கிறதோ அவர்களை தேசபக்தி அற்றவர்கள் என்று முத்திரை குத்துவது வழக்கம். ஹிட்லரும் கூட அப்படித்தான் ஜெர்மனியிலே யூதர்களை பழிவாங்குவதற்கு முன்னால், பலி கொடுப்பதற்கு முன்னால் அவர்கள் தேசபக்தியற்றவர்கள் என்று முத்திரை குத்தினார். கோட்சேவும் அண்ணல் காந்தியடிகளை படுகொலை செய்கிற தமிழர்கள் தேசபக்தி இல்லாதவர்கள் என்பதை போன்ற ஒரு சித்திரத்தை மேதகு ஆளுநர் அவர்கள் இன்று உருவாக்க முயற்சிப்பது அருவருப்பானது, கண்டனத்திற்குரியது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே தொடக்கத்திலே நிகழ்ச்சிகளில் தமிழ்த்தாய் வாழ்த்தும் நிறைவாக தேசிய கீதமும் பாடப்படுவது வழக்கம். ஆனால் தேசிய கீதமே பாடப்படாத ஒரு நிகழ்ச்சியைப் போல அவர் இந்த நிகழ்ச்சியை சித்தரித்திருக்கிறார். தேசிய கீதத்தை ஒரு முறை பாடுகிறவர்கள் தேசபக்தி என்பவர்கள் போலவும், இரண்டு முறை பாடுகிறவர்கள் மிக அதிகமான தேசபக்தி உடையவர்கள், ஒரு முறை பாடினால் தேசபக்தி இல்லை என்பதைப் போலவும் அவர் சொல்லியிருப்பது என்பது சிறுபிள்ளைத்தனமானது. ஆகவே தமிழர்களை தேசிய அரங்கில் தேசபக்திக்கு எதிரானவர்கள், தேசிய கீதத்தை கூட பாட மறுதளிக்கிறவர்கள் என்பது போன்ற ஒரு பொய்யான, தவறான, உண்மைக்கு மாறான சித்திரத்தை உருவாக்க முயற்சிப்பது என்பது சங்பரிவார கும்பலுடைய அருவருப்பான அரசியலே ஆகும். தமிழக சாதனைகள் பல்வேறு எல்லாம் அதற்காக இந்த மாண்புமிகு சட்டப்பேரவை வளாகத்தை அவர் பயன்படுத்தி கொண்டது என்பது அரசமைப்பு சாசனத்துக்கு விரோதமானது. தேசிய கீதம் பாடுகிற வரை கூட பொறுமை காக்காமல் தேசிய கீதத்தையும் அவர் அவமதித்திருக்கிறார். தேசிய கீதத்தை அவமதித்திருக்கிற ஆளுநர் தேசபக்தியை பற்றி பேசுவது கேலிக்குரியது. விடுதலை சிறுத்தைகள் ஆளுநரின் இந்த RSS Sangh பரிவார கருத்தியல் போக்கை மிக வன்மையாக கண்டிக்கிறோம்.
தமிழக அரசுக்கு தொடர்ச்சியா வந்து தமிழக அரசுக்கு எதிராகவே வந்து ஆளுநர் வந்து
தமிழகத்தை தேசிய அளவிலே தனிமைப்படுத்துவது என்பது RSS சங்பரிவார கும்பலுடைய ஒரு செயல் திட்டம். அந்த அடிப்படையிலே அதே பாணியிலே இன்று தமிழகத்திலே RSS சங்பரிவார கும்பலுடைய கருத்தியல் செயல் திட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே ரவி அவர்கள் செயல்பட்டு வருகிறார். ரவி அவர்களது முயற்சி ஒருபோதும் பலிக்காது என்று RN Ravi அம்பலப்பட்டு நிற்கிறார்.